K-Dramaவையும் anime சேர்த்து வச்ச மாதிரி ஒரு சீரீஸ் இருந்துச்சுன்னா எவ்வளோ நல்லா இருக்கும், பார்க்குறக்கே எவ்வளோ பெரிய விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். அப்படி ஒரு சீரீஸ் தான் நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுவும் இது தமிழ் டப்லேயே அவைலபிளாக இருக்க போகுது. அப்புறம் என்ன, ஒரே ஜாலி தானே. இந்த சீரீஸோட கதை என்னன்றதை ஃபர்ஸ்ட்டு நம்ம சொல்லிடுறேன். ஹீரோயின் ஒரு அஸ்ட்ரானட்டாக இருக்காங்க, ஹீரோ ஒரு மியூசிஷியனாக இருக்கார். ஹீரோயின் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு அவங்க அம்மா கொடுத்த டேப்பை ரிப்பேர் பண்ணுறதுக்காண்டி ஒரு ஷாப்புக்கு போகிறாங்க. அங்கே தான் நம்ம ஹீரோவை மீட் பண்ணுறாங்க. ஹீரோவை மீட் பண்ணுற ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்கும் லவ் ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு பேரும் ஏகப்பட்ட இடத்த எக்கச்சக்கமாக டேட் பண்ணிட்டு சுற்றிட்டு திரிறாங்க. இந்த நேரத்துலையும் பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மிஷன் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயின் அஸ்ட்ரானட்டாக இருக்கிறதுனால அவங்க மார்ஸுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷன் வருது. இப்போ மார்ஸுக்கு போகிற நம்ம ஹீரோயின் பூமியில் இருக்க நம்ம ஹீரோவை எப்படி லவ் பண்ணுறாங்க அப்படின்றத ரொம்ப அழகாக சயின்ஸ் ஃபிக்ஷன், ரொமான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெலோ ட்ராமாவை இந்த சீரீஸை சொல்லியிருக்காங்க. இது மே முப்பதாம் தேதி தமிழ் டப்பில் ரிலீஸ் ஆக போகுது. எந்த பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் ஆக போகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலாக இருப்பீங்க. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பிளாட்ஃபார்ம் நேம்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எங்கே அவைலபிளாக இருக்குன்னு சொல்கிறேன்.